பாதங்களுக்கும் மேலே அமர்ந்திருக்கின்ற துறவியர் பெருமக்களுக்கும் இந்து வித்யாபீடத்துடைய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், அதுபோன்று இந்த மாவட்டத்தில் மாற்றத்தை மறுமலர்ச்சி உருவாக்கி கொண்டிருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என் அருமை சமயத்துடைய ஆசிரியர் பிறந்த அத்தனை பேருக்கு அடியனுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கழிந்த ஞாயிற்றுக்கிழமை குருந்தங்கோட்டில் ஒன்றியத்தினுடைய ஆண்டு விழா நடந்தது. அதுல பல்வேறு விஷயங்களை எல்லாம் சொன்னாங்க. அதுல ராஜாராம் அப்படின்னு ஒரு ஆள் வந்திருந்தார். அவரும் நம்முடைய சமயத்தை பாராட்டி சுவாமி மதுரானந்தனுடைய அவரு வித்திட்ட அந்த சமய வகுப்பை எல்லாம் பாராட்டி புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அதில் பேசுறதுனா கிட்டத்தட்ட பல பல மணி நேரம் ஆகும். நம்ம சின்மயா மிஷினை சார்ந்த சுவாமி அவங்களும் பேசுறாங்க. அந்த பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க நிஜானந்தகிரி சுவாமி அவங்க. இந்த மாவட்டத்துல நார்கோலை சார்ந்த ஒரு எழுத்தாளர் இருக்காங்க. அந்த எழுத்தாளர் ஒரு புத்தகத்தை எழுதி புத்தகத்தை எழுதியிருக்காங்க, பிளவுபட்ட india அப்படின்னு புத்தகம். அந்த புத்தகத்துல நம்முடைய மாவட்டத்தை பற்றி எழுதியிருக்காங்க. எழுதும் போது அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் சமைப்பின் மூலமாக பல்வேறு மாற்றங்களை, உணர்வுகளை, ஆன்மீக ஆன்மீகத்தை எழுந்தருளச் செய்ததில் சுவாமி மதுரானந்தனுடைய பங்களிப்பு மிக அரியது என்று சொல் அதை எழுதியிருக்காங்க. அடுத்த லைன்ல குறிப்பிடுகின்ற பொழுது, அப்படிப்பட்ட மிகப்பெரிய மகான் தீர்க்கதரிசி அவருடைய நூற்றாண்டு விழாவை இந்த மாவட்டம் கொண்டாடுகின்ற பொழுது ஏதோ சில நபருக்கு தெரியக்கூடிய வகையில் தான் கொண்டாடினார்கள் என்று வருத்தத்தோடு சொல்லியிருக்காங்க. இந்த விழாவானது மிக பெரிய அளவில் நடத்தப்பட வேண்டிய விழா ஏதோ ஒரு சில நாட்களிலே அதை நடத்தி முடித்து விட்டார்கள் என்று வருத்தத்தோடு எழுதியிருக்காங்க. அப்ப நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னு சொன்னா உண்மையிலே மா மது சுவாமி மதுரானந்த மகானுடைய பணி அளப்பரிய பணியான இந்த மாவட்டத்தில் நம்மளோட பல்வேறு யோசனைகள் தோணுச்சு. இப்போ சமீபத்தில் குருவாயூர்லாம் போயிட்டு வந்தோம் நாங்க எல்லாம் கொஞ்சம் பேரு சுவாமியுடைய வழிகாட்டுதல் மூலமா. காலையில போன காலடியில அங்க ஆதிசங்கருக்கு பெரிய ஒரு சிலை வைத்திருந்தாங்க. பல பேர் செல்ஃபி எடுத்தாங்க, போட்டோ எடுத்தாங்க, அப்படின்னு எடுத்தாங்க. இப்ப நம்முடைய மனசுல ஒரு எண்ணம் தோணுச்சு, அந்த பெரிய மாற்றத்தை உருவாக்கிய ஆதிசங்கருக்கு அங்க ஒரு சிலை வச்சது மாதிரி நம்ம வெள்ளிமலையிலையும் சுவாமி மதுரானந்த மகாராஜ் ஒரு சிலை வச்சிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
உடனடியா இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி வழக்கம் ramakrishna மடத்துல கிடையாது.
நம்முடைய ஆசைதான்.
அதாவது மதுரான் சாமிக்கு வைப்பீங்க, அடுத்து ஜெயின்யான் சாமிக்கு வைப்பீங்களா, வைக்க மாட்டீங்களா? வைப்பீங்க இல்லையா? அதனால அது வேண்டாம்.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நம்முடைய மாணவர் கொண்டு வந்தவங்க பிரியமான. அப்போ சுவாமியுடைய நாம சுவாமி சொன்னா கேட்க வேண்டியதுதான். அடுத்த விஷயம் என்ன சொன்னா, சங்கத்தில் அழகான பாட்டுண்டு, ஒரே சிந்தனை அதே சிந்தனை கிராமங்கள் தோறும் சாகா பரவணும் அப்படின்னு பாட்டு உண்டு. ஆனா நமக்கு என்ன, சுவாமி மதுரானந்தருடைய அந்த தபாஸ் அல்லது அவருடைய சிந்தனை செயல் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா கிராமங்களிலும் சமயம் போடும் இல்லையா? இப்ப கிராமங்கள் தோறும் சமயம் பரவணும் அதானே இல்லையா? சிரமமாய் அதுவும் நடக்கணும் அதானே. பின்ன இப்ப அப்படியே நடந்துட்டு இருக்குது, சிரமமாய் தான் நடந்துட்டு இருக்கு. கிரமமாய் அதுவும் நடக்கணும், சுலபமாய் சுலபமாய் அதுவும் நடக்க. ஆகவே சுவாமி மதுரானந்தருடைய கனவு நரகம் என்று சொன்னால் எல்லா கிராமங்களிலும் சமயம் பெற வேண்டும். கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்து கிராமங்கள் இருக்கின்றன. சமயத்துடைய பாடத்திட்டம் அல்லது சமய திட்டங்கள் ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல போட்ட விதை கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள், ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நாம் அந்த வேலை செய்துட்டு இருக்கோம். நாற்பத்தி பத்து குறைச்சி நாற்பத்தஞ்சு கணக்கில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு. ஆனா தொடங்கிய நம்முடைய ஆசிரமம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தொடங்கிய ஆசிரமம், அதன் பிறகு பல்வேறு பணிகள், சமய பணிகள் சீரும் சிறப்பு நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் கூட எல்லா கிராமங்களிலும் நம்முடைய பணி போகவில்லை என்ற ஒரு வருத்தம் நமக்கு இருக்கிறது. இந்த பணி எல்லா கிராமங்களும் போகணும் இல்லையா? அப்ப அதே நாம குருவாயூர் போன அந்த அந்த பயணத்தில், ஆன்மீக பயணத்துல நாம் ஒரு இலக்கு வைத்து இருக்கிறோம். என்ன இலக்கு அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் வந்த வருடம் இருபத்தி ஐந்தாம் வந்து டிசம்பர் மாசத்துக்குள்ளாடி நம்முடைய மாவட்டத்தில் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஆயிரம் சமயத்தை நாம் எட்டி பிடிக்க வேண்டும். என்ன நினைக்கிறீங்க? நாங்க ஒரு சமயப்பு என்னுடைய சமயப்பு நடத்துறதுக்கு நான் படுவ பாடு எனக்கும் தெரியும். அதான் உண்மை.
இருக்கவங்க எல்லாம் போயிட்டு குறைஞ்சிட்டே இருக்காங்க. நடத்துறதே கஷ்டத்துல இருக்கு.
நடத்துறதே பெரிய கஷ்டம் இல்லை. ஆனா நாம நடத்துறது பெரிய கஷ்டம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் பத்திரிகையில் அந்த செய்தியை நீங்கள் படித்திருக்கிறீர்கள். நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த எனது சின்ன விடை நினைக்கிறேன், நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த ஒருவர் சண்டிகரிலே ஆயராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார், பொறுப்பேற்றிருக்கிறார். யாரு கஷ்டம் இப்போ? நம்ம மாவட்டம் சார்ந்த ஒருவர் சண்டிகர்ல ஆயராக பொறுப்பேற்றிருக்கான். ஆயர்னா என்ன? பிஷப். சண்டிகர் எங்க இருக்கு? அமெரிக்கா வந்து சைடு. அப்புறம் நம்முடைய பாரத நாட்டில் இருக்கிறது, ஆ, பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கிறது. நாம கன்னியாகுமரி மாவட்டம் போ கன்னியாகுமரி மாவட்டம் தாண்டதுக்கு ஆந்திரம் தாண்டதுக்கே பயப்பட்டு இருக்கோம். அவர் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து அவருடைய மதத்தை பரப்புவதற்காக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம ஒரு சபைப்ப நடத்துறதுக்கே படாத பாடுபட்டு இருக்கிறார். உண்மையில் நாம சிந்தனை பண்ணி பாருங்க. என்ன இந்த ஆன்மீக பயணத்துல நாம் ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறோம். உதாரணத்துக்கு குருந்தங்கோடு ஒன்றியம் அப்படின்னு நாம அது பேசினோம். குருந்தங்கோடு ஒன்றியத்தில் சமய பண்டிகைகள் நூத்தி அறுபத்தி இரண்டு சமயப்புகள். இப்படி ஒவ்வொரு ஒன்றியமா கேட்டார். அப்ப இலக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வரைக்கும் அவனுடைய இலக்கு இருநூறு. அப்ப இருநூறு பிளஸ் நூத்தி அறுபத்தி ரெண்டு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டான்னு கேட்டா இல்ல, அப்படி வச்சா கூட சந்தோஷம் தான். ஆகவே இருநூறு இலக்கு என்றால் நூத்தி அறுபத்தி இருநூறுல இருந்து நூத்தி அறுபத்தி ரெண்டு கிடைச்சா எத்தனை வரும்? முப்பத்தி எட்டு சமயம். முப்பத்தி எட்டு தானே? ஆ, முப்பத்தி எட்டு சமயம். ஆனால் குருந்தங்கோடுடைய இலக்கு இந்த வருடம் டிசம்பர் மாதத்துக்குள்ளாடி முப்பத்தி ரெண்டு சமயத்தை நடத்தி ஆகும். முப்பத்தி எட்டு சமயம் நடத்தணும். கஷ்டமா? இது பெரிய கஷ்டமா? கஷ்டமா இல்ல, சரிதானே? இப்படி ஒவ்வொரு ஒன்றியத்திலே நாம் இலக்கு கொடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த இலக்கை அடையக்கூடிய பொறுப்பு யாருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஒன்றிய பொறுப்பாளர். அது வேலப்பனா இருக்கலாம், சங்கரா இருக்கலாம், அந்த அமைப்பாளர் தான் பொறுப்பு. அப்படியா? இல்லை, ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பு இருக்க வேண்டும். ஆக நாமெல்லாம் சமயத்துடைய ஆசிரியர்கள். அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. உண்மை பல பேர் பேசும்போது நான் எல்லாம் இப்ப ரெண்டு ரெண்டாயிரத்தி முன்னாடி பாலக்கோடு போயிருந்தேன். அப்ப கூட சமயத்தை பற்றி நல்லா பேசிட்டு இருக்கான். எப்படி இந்த மாநிலம் முழுக்க சமயத்து திட்டத்தை கொண்டு வர வேண்டும் சொல்லி எல்லாருமே பா- பேசிட்டு இருக்காங்க. சங்கம் சங்க சார்ந்த அமைப்புகள் நம்ம சேர்ந்துதான் அந்த அளவுக்கு இந்த மாவட்டத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த திட்டத்தை எல்லா இடங்களிலும் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் நம்ம மாவட்டத்தை பற்றி. ஆனால் குறைந்தபட்சம் நம்முடைய ஒன்றியத்திலாவது எல்லா கிராமங்களையும் கொண்டு போகணும். ஆகவே ஒவ்வொரு ஒன்றியத்திற்கு ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த இலக்கை நாம் அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்ல வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஆறு ஒன்றாம் தேதி நாம நடக்கக்கூடிய இந்த ஆசிரியர் கூட்டத்துல எப்படி இருக்கான்னு சொன்னால், சுந்தர வித்யாபீடம் ஆயிரம் வகுப்புகளை தாண்டி விட்டது என்ற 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 செய்தியை, வெற்றியை நாம் அனைவரும் பகிர வேண்டும். அதனுடைய பங்களிப்பு நான் செய்யணும். முடியுமா முடியாதா? முடியும் இல்லையா? இந்த மாவட்ட சார்ந்த ஒரு ஆள் ஹஜாரா பாருங்க அங்கே போய் இருக்காரு, நம்மளால முடியாது. அவங்க எல்லாரும் அந்த பங்களிப்பை செய்யணும். அந்த பங்களிப்பு நமக்கு எல்லாம் இருக்கணும். முடியும்னா நம்மளால முடியும். அதுபோல இன்னொரு அம்மா சொன்னாங்க, என்னுடைய சமயத்தை நாம நடத்த பாடு எங்களுக்கு தெரியும். இன்னொரு இன்னொரு வித்தியாசம், இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
நாம் நம்முடைய ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை அவர்கள் எங்க வரணும்? எங்க வரணும்? சமயம் வரணும். உண்மையை நாம எல்லாம் உண்மை நல்லா பணி செஞ்சுட்டு இருக்கோம், மாற்றுக்கருத்தே இல்லை. அதாவது கொரோனாக்கு பின் கொரோனாக்கு முன் அப்படின்னு ஒரு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, கொரோனாக்கு முன்னாடி சில அமைப்புகள் எல்லாம் நல்லா பணி பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய திட்டங்கள் இருந்தது. ஏன்னா கொரோனாவுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த அமைப்புகள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தொய்வடைய ஆரம்பித்தது. இன்னைக்கு சேவாபாரதியில சேவாபாரதியில கொரோனாவுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதினொன்னாயிரம் காரியங்கள் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொரோனாவுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட பாதியாக குறைந்து விட்டது. ஏன்னா அந்த இரண்டு கால இடைவெளியில நமக்கு என்னன்னா வேலைகள் நடக்கல. ஆனால் ஹிந்து வித்யாபீடம் அன்னைக்கு எவ்வளவு சமயம் இருந்தோ அதே சமயம் கொண்ட காரணம் என்ன சொன்னால், நம்முடைய ஹிந்து வித்யாபீடம் உங்கள் அத்தனை பேரையும் அந்த காலகட்டத்திலும் கொரோனா காலத்திலும் தொடர்பு இருந்த உண்மை இல்லையா? உண்மை, அதான் உண்மை. ஆனா நம்முடைய இயக்கம் இன்னும் என்னன்னா அதே வழியில் சென்று கொண்டிருக்கிறது. ஆனா போதாது. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய மாவட்டத்தில் ஆயிரம் சமயப்படை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள நாம அமைத்தே தீர வேண்டும். ஒன்று. இரண்டாவது, மாநிலம் முழுக்க இந்த சமயப்பணியை கொண்டு வேண்டும் என்று சுவாமி நமக்கு சொல்லியிருக்காங்க. நமக்கு சொல்லியிருக்காங்க, எனக்கு இல்லை இல்லையா? அதற்காக பல கட்ட வேலைகள் சாமி கேட்ட என்ன செய்வோம் அப்படின்னு பல இப்ப கோயம்புத்தூர்ல கிளாஸ் நடக்குது, ஈரோட்டில் நடக்குது, வள்ளியூர்ல நடக்குது, பல இடங்களை கேட்டிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில் தொண்ணூறு நம்முடைய சகோ ஆசிரியர்களை வைத்து பாடம் நடத்தி இருக்கிறோம். ஒரு தேவராஜேந்திர குமார் அஜித் போயிருக்காங்க, அந்த சமயத்தில் சொல்லியிருக்காங்க. இப்படி பல்வேறு மாவட்டங்கள் நம்ம கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு நாம் நாம் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள், நான் மற்ற மாவட்டங்களிலும் நான் பணி செய்ய தயாரா இருக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு இங்க மண்டல பொறுப்பு இருக்கலாம், ஒன்றிய பொறுப்பு இருக்கலாம். இந்த ஒன்றிய பொறுப்போ மண்டல பொறுப்போ தொய்வு இருக்கக்கூடாது. சாமி சொன்னாங்க, ஆர்கே சொன்னாங்க, என்ன அங்க மதுரை போய் சொல்லியிருக்காங்க, என்ன திருநெல்வேலி போயிருக்காங்க, அதனால நான் மாநில மாவட்டத்தை கவனிக்க மாட்டான்னு சொல்லக்கூடாது. நம்முடைய பொறுப்பை சரிவர கவனித்து விட்டு எனக்கு சில நேரம் அதை தியாகம் பண்ண முடியும். எங்க மற்ற மாவட்டங்கள்ல தென்காசியோ, தூத்துக்குடியோ, திருநெல்வேலியோ மற்ற மாவட்டங்களில் கூட நான் என்னுடைய சமயப்படி மாதம் ஒரு தடவையாது, குறைந்தபட்சம் ஒரு தடவையாது என்னால் நேரம் கொடுக்க முடியும் என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி கை தூக்கலாம். நான் தமிழா தான் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒன்றிய கூட்டம் நடக்கும்போது லிஸ்ட் கொடுக்க சொல்லு. ஒன்றிய கூட்டம் நடக்கும்போது பட்டியல் கொடுக்க.
ரொம்ப சந்தோஷம். நான் திருப்பி சொல்லிட்டேன், நான் ஒன்றிய பொறுப்பு இருக்கும், மண்டல் பொறுப்பு இருக்கும். ஆனால் அந்த ஒன்றிய பொறுப்போ மண்டல் பொறுப்போ தொழிவில்லாமல் அந்த பணியை பார்க்கணும்.
எத்தனை தடவை கை வைப்பது?
நீங்க ஒன்றிய கூட்டத்துல நம்முடைய ஒன்றிய பொறுப்பாளர் அமைப்புல கேட்பாங்க, ஏன் சந்தியாமா வேலை செய்யல, அது ஆர்கே என்ன அங்க தென்காசி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
இது உதாரணம். அதனால நம்முடைய பொறுப்பை நாம் சரிவர செய்ய வேண்டும். நம்முடைய சாமி சொன்ன மாதிரி நம்முடைய ஒன்றிய அளவிலே நாம் கூட்டம் நடக்கின்ற பொழுது யாரெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் தன்னுடைய பேரை கொடுக்கணும். கூடவே நம்முடைய போன் நம்பர் கொடுங்க. பல பேர் நமக்கு தேவை தேவை இருக்குது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு ஆள் சண்டிகர்ல வேலை செய்யறான்னு சொன்னா கொஞ்சம் யோசனை பாருங்க. நம்முடைய மாவட்டத்திலே நம்முடைய மாவட்டம் சார்ந்த பேர் பல பேர் அங்க வேலை செய்யல. அதனால வாய்ப்பு இருக்கிறது, வேலை செய்யணும். அதற்கான கூட்டம் வரக்கூடிய இந்த மே மாசமோ அல்ல ஜூன் மாசமோ இதுக்கான கூட்டம் ஏற்பாடு பண்ணணும். சாமி பேசிட்டு இருக்கோம். இந்த கூட்டம் நாம கலந்து கொள்ளணும். என்ன மாதிரி திட்டம் போடலாம் அப்படின்னு யோசனை பண்ணணும். ஆகவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, மற்ற மாவட்டங்களுடைய பணி வர வேண்டும். அதற்கான வாய்ப்பை சரி இறைவனும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பை நன்றி, வணக்கம்.
ஹரி ஓம்.